Hi friends, நம்ம Vibin cars YouTube சேனலில் இன்றைக்கி சேலுக்கு வந்துடக்கூடிய கார்களை பற்றி பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் ஓகே பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ரெகுலராக நம்ம சேனலை யூஸ்டு கார்ஸோட அப்டேட்டாக பார்த்துட்ருக்கோம். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கார் பார்த்தீங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட்டுங்க, LXI petrol variant. Model பார்த்தீங்கன்னா 2015 மாடல், சிங்கிள் ஓனரு. காரோட இன்சூரன்ஸ் உங்களுக்கு அடுத்த மாதம் வரைக்கும் லைவில் இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா 4 நியூ டயர் போட்டிருக்காங்க. ஸோ சில்வர் மெட்டாலிக் கலரில் வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்குது. வண்டியில் பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வெஹிக்கிள். ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா மேலே ரேப்பிங் போட்டு சைடில் ஸ்டிக்கரிங்லாம் கொடுத்துருக்காங்க. வண்டி பார்க்குறதுக்கே நல்லா அட்ராக்டிவாக இருக்குது. ஃபியூல் பார்த்தீங்கன்னா பெட்ரோலு. ரிவர்ஸ் சென்சார்லாம் இருக்குங்க வண்டியில். காரோட ஸ்டெப்னி பாருங்கள், நல்லாவே இருக்குது. பிளாட்ஃபார்ம்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஃப்ளட் எஃபெக்ட் அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் வண்டி தெளிவாக இருக்குது. ஸோ அவுட்டோரை பொறுத்த வரைக்கும் அந்த வேலையும் இல்லை எடுக்கிறவங்களுக்கு. வண்டி தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. ஸோ வண்டியில் பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் இல்லாமல் நல்லாவே இருக்குது. காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பாருங்கள், 57,830 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குது. சர்வீஸ் ரெக்கார்டு உள்ள வண்டிங்க. டச் ஸ்க்ரீன் ஆஃப்டர் மார்க்கெட் போட்டிருக்காங்க. ஏசிலாம் ஒர்க்கிங்கில் இருக்குது. ஸோ நல்ல சீட் கவர் இருக்குது. நூடுல்ஸ் மேட்டு, ஏசி மேட்டு எல்லாமே இருக்குது வண்டியில். காரோட பேக் சைடு இருக்கும் பாருங்கள். காரோட இன்ஜின் ரூமையும் காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். காரோட இன்ஜின் ரூமும் நல்லா சுத்தமாக தெளிவாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் பெட்ரோல் இன்ஜினு. மைலேஜ் பார்த்தீங்கன்னா 16லேருந்து 18 வரைக்கும் கொடுக்கும். ஸோ ப்ராப்பராக சர்வீஸ் பண்ணி ஓட்டிக்கிட்டிங்கனாக்கா 2 lakhs kilometre வரைக்கும் ஓடும். சர்வீஸ் காஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 3500 வருங்க எவ்ரி 10,000 கிலோமீட்டரு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வண்டி ஓவராலாக பார்த்துருப்பீங்க. 2015 மாடல், பெட்ரோலு, சிங்கிள் ஓனரு, இன்சூரன்ஸாக அடுத்த மாதம் வரைக்கும் லைவில் இருக்குது. டயர் நல்லா இருக்குங்க. இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா 3 to 3.5 வரைக்கும் கிடைக்கும். இவங்க கோட் பண்ணக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 4.75 கேட்குறாங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் பண்ணி கொடுப்பாங்க. வாங்க, ஒரு 4.40, 4.45 இந்த ரேட்டுக்கு இந்த வண்டி எடுத்துறேன். சிங்கிள் ஓனர் வண்டி, தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம லைன் பண்ணி நீங்கள் போகக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபிகோங்க. ஸோ மெரூன் ரெட்டில் வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட்டில் வண்டி அட்டகாசமாக இருக்குது. பாடியில் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்களில் டென்ட் ஸ்க்ராச்சஸ் இருக்குங்க. ஸோ அந்த ஒர்க் மட்டும் நமக்கு இந்த வண்டியில் இருக்குது. மாடல் பார்த்தீங்கன்னா 2014 மாடலு, சிங்கிள் ஓனரு. ஸோ இந்த இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன பசங்க எடுத்து கல்லில் குத்தி வச்சுருக்காங்க. டயர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 70% இருக்குது. காரோட டோர்லாம் பார்த்தீங்கன்னா அரிப்பு இல்லாமல் ஒரு நல்ல கண்டிஷனில் தாங்க இருக்குது. வண்டியில் பார்த்தீங்கன்னா டியூவல் ஏர் பேக் வந்துடும். So driver and co passenger air bag கொடுத்துருக்காங்க. ஸோ சீட் கவர்லாம் நல்லா இருக்குங்க. ஃப்ளோர் மேட்டு போட்டிருக்காங்க. நூடுல்ஸ் மேட்டு மட்டும் கொஞ்சம் டேமேஜாக இருக்குது. ஃபியூல் பார்த்தீங்கன்னா பெட்ரோலு. ஃபோர்ட் ஃபிகோவில் டைட்டானியம் வேரியண்ட்டுங்க. வெளியே ரிவர்ஸ் சென்சார் கொடுத்துருக்காங்க. ரியர் வைப்பர் வந்துடுது. பூட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 200 லிட்டர்ஸ் கெப்பாசிட்டிங்க. ஸ்டெப்னி இருக்குது வண்டியில். ஸோ இந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா பாடி நல்லா தெளிவாக இருக்குங்க. ஃப்ரண்ட்டு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு ரைட் சைடும் கொஞ்சம் ஸ்க்ராச்சஸ் இருக்குது வண்டியில். ஸோ இந்த சைடு பார்த்தீங்கன்னா இங்கேயும் கல்லால் குத்திருக்காங்க. காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பாருங்கள், 96,000 இது வரைக்கும் ஓடி இருக்குது. So ABS dual air bag, company audio system, ஏசியெல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குது. 5 speed manual transmission.
நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா ரெனால்டு பிராண்ட்லேருந்து கைகருங்க. வேரியன்ட் பார்த்தீங்கன்னா RXZ top end variant, 2022 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனரு. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு 3.5 மாதம் லைவில் இருக்குது. டயர் பர்சன்டேஜ்லாம் பார்த்தீங்கன்னா 70% இருக்கும். நாலுமே உங்களுக்கு டைமண்ட் கட் அலாய்வீல் கொடுத்துருக்காங்க. ஸோ சில்வர் அண்ட் பிளாக்கில் நல்ல ஒரு ஃபினிஷிங்கில் அந்த வண்டி இருக்குங்க. So single owner vehicle, petrol variant தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த வண்டி வந்து பாருங்கள். நல்ல ஒரு பெட்டரான ப்ரைஸு கிடைக்கும். ஸோ நீங்கள் ஐடிலாம் ஃபைல் பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு ரூபா கூட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் இந்த வண்டி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வண்டி நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் நம்ம கள்ளக்குறிச்சியில் பார்க்கணுங்க. இது பார்த்தீங்கன்னா திருப்பூர் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பருங்க. இப்போ கள்ளக்குறிச்சியில் தான் சேலுக்கு இருக்குது. காரோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாகவே இருக்குங்க. பேனட்டில் மட்டும் ஒரு சில இடங்களில் கலர் ஃபேடாக இருக்குது. ஸோ அதெல்லாம் அவங்க ரெடி பண்ணி கொடுத்துறேன்னு சொல்லியிருக்காங்க. காரோட இன்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு dual air bag, ABS, AC, power steering, company audio system, நல்ல சீட் கவர்லாம் போட்டு வண்டி பக்காவான கண்டிஷனில் இருக்கும். ஸோ ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ஒரு 5 பேர் தாராளமாக போகக்கூடிய வண்டி இது. மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப லோவாக இருக்கும். சர்வீஸ் காஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா 4000 வருங்க. இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வாங்கிக்கலாம். ஸோ நம்மளுடைய ப்ரொஃபைல் கரெக்டாக இருந்தால் வாங்கிக்கலாங்க. இன்ஜினுமே பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் பெட்ரோல் இன்ஜினு, 18 கிலோமீட்டருக்கு மேலே மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டி. நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் சிம்பிளை ஓகே பண்ணிக்கோங்க. ரெகுலராக யூஸ்டு காசோட அப்டேட்டை நம்ம சேனலில் பார்த்துட்ருக்கோம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தேவையான யூஸ்டு காசை கமெண்ட்ஸில் இல்லைனா வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம கண்டிப்பாக வீடியோ எடுத்து போடலாம். நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு தட்டி விடுங்க. வண்டி ஓடிக்கூடிய கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 36,000 தான் இது வரைக்கும் ஓடி இருக்குது. சர்வீஸ் ரெக்கார்டு உள்ள வண்டி. வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்து வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு ஒரு ரூபா கூட பணம் இல்லாமல் இந்த வண்டியை நம்ம எடுத்து கொடுக்கலாம். ஸோ உங்களுக்கு அட்ரஸ் ப்ரூஃப் கரெக்டாக இருந்ததுன்னா தாராளமாக இந்த வண்டியை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லோன் போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா சொந்த வீடு இருக்கணும், உங்கள் பேரில் இபி பில் இருக்கணும், Aadhaar card, PAN card, CIBIL ஸ்கோர்லாம் கரெக்டாக இருந்ததுன்னா தாராளமாக இந்த வண்டியை நீங்கள் டவுன் பேமெண்ட் இல்லாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இது மட்டும் இல்லாமல் நிறைய யூஸ்டு கார்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. உங்களுக்கு தேவையான காசை கேளுங்க. ஸோ நம்மக்கிட்ட எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குது. 2013க்கு மேலே உங்கள்கிட்ட என்ன கார் இருந்தாலும் நீங்கள் கொடுத்துட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். வேறு ஏதாவது டவுட்ஸ்னால் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் வீடியோ பார்த்தா அனைத்து உள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங் video. Thank you so much.